வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2/2/2026 KL நமக்கு 3 மணி ஷோ பார்க்க போகிறோம். 3 மணி ஷோவில் BT 39வது ட்ரா, 39வது ட்ராவில் இதில் வந்து நமக்கு இன்றைக்கி BHAGYATHARAவுடைய குழுக்கள் இருக்குது. இதில் சிம்பிளாகவே நம்ம நேற்று மாதிரி சிம்பிளாகவே 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் கன்ஃபார்மாக 2 நம்பர் அல்லது 3 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் நம்ம இன்றைக்கி 2 விஷயம் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது. பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குங்கிறதே பார்ப்போம். ஏன்னா இதெல்லாம் நேற்று கொடுத்த பெண்டிங் நம்பராக இருக்குது. இன்றைக்கி கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் கூட எஃபெக்டிவாக நமக்கு கண்டிப்பாக நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்க்கலாம். இதில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பரை மட்டுமே நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்தால் கூட நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ஒரு 6 நாளாக இருக்கா, 16 நாளாக இருக்கா, சி போர்டில் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு 8 8 8 நாளாக இருக்குது, அவ்வளோதான். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 32, பி போர்டில் 6, சி போர்டில் 4, சரியா. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 24, அதே மாதிரி 10 2. அப்போ இது பார்க்கும்போது நமக்கு 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து 4 நம்பர் எடுத்தீங்கன்னா 4 நம்பர் கூட அந்த அளவுக்கு இல்லை. நமக்கு ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 7. அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 11, பி போர்டில் 18, சி போர்டில் 41. அப்போ ஆக்சுவலாக 3 போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது. அப்போ 3 போர்டு பெண்டிங்கில் ஏதாவது ஒரு போர்டாவது நமக்கு எடுக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நீங்கள் அது மாதிரி கனெக்ட் பண்ணி எடுங்க, சரியா. நம்ம வந்து நீங்கள் கணக்கை தாண்டி ப்ராக்டிக்கலாக நமக்கு எப்படி இருக்கோ அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுப்பாங்க. அந்த ப்ராக்டிக்கலாக நம்ம பேசிக்காக நமக்கு என்ன வருதோ அதை வச்சு எடுங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 1, சி போர்டில் 1. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 11. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 16. நேற்று நமக்கு அடிச்சிட்டாங்க, 9 நாளாக இருந்த 19 நாளாக இருந்த இதை அடிச்சிட்டாங்க. அடுத்து நமக்கு இன்னும் ஒரு 17 நாளாக பி போர்டில் சி போர்டில் நிற்கிது. அவ்வளோ 0 கூட அந்த அளவுக்கு இல்லை. பாருங்கள், இதுக்குள்ளே இது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதில் வந்து அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு 11, பி போர்டில் வந்து ஒரு 18, சி போர்டில் வந்து நான் ஒரு 41. அப்போ பார்க்கும்போது அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் வந்து எதில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரில் தான் இருக்குது. பட் அது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம கண்டிப்பாக நமக்கு எப்படியாச்சும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்கிற கணக்கில் தான் கொடுக்குறேன். ஏன்னா 3 போர்டு அதிகமாக பெண்டிங்கில் நிப்பாட்ட மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே 9 நம்பர் மட்டும்தான் நமக்கு அதிகமாக 3 போர்டு பெண்டிங் நிப்பாட்டியிருந்தாங்க, பட் எடுக்காமலே இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நம்ம 10 ட்ராவை தாண்டி ஒரு 16 ட்ரா வரைக்கும் நமக்கு 6 ட்ரா வரைக்கும் நமக்கு எடுக்கலை. ஏன்னா பி போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 16 நாளாக இருக்கா, அப்போ நமக்கு வந்து இது வந்து ஏற்கனவே 17 நாளாக இருந்துச்சு. அப்போ இது கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு 6 நாள் தாண்டி நமக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கவே இல்லை, விட்டுட்டாங்க. அதே மாதிரி இதில் பண்ணுவாங்களான்னா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இல்லை. ஏன்னா இன்றைக்கி தான் ஒரு 11 நாள் ஆச்சு, நாளை அடிச்சதுன்னா ஒரு 12 நாள் ஆயிரும். அப்போ அது நமக்கு இதுக்குள்ளே தான் நமக்கு வரக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடச்சிது. அதனால தான் நம்ம இது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பாருங்கள் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் அது மாதிரி வருது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. மேக்ஸிமம் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படிங்கிற கணக்குலேயே நம்ம கொண்டு வரோம், சரியா. இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள்.
பட் அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரியா? இப்போ நம்ம வந்து இதில் பேட்டர்ன் மெத்தட் கொஞ்சம் மேட்ச் ஆகுதா அப்படின்னு கேட்டால், ஆமாம், எனக்கு பேட்டர்ன் மெத்தடில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த மாதிரி தெரிஞ்சுது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க? சி போர்டில் 0 கொடுத்தாங்க இல்லையா? சி போர்டில் 0 கொடுக்கும்போது நமக்கு ஏற்கனவே அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு அப்படியே வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க, 3ஆம் நம்பர் கொடுத்தாங்க, 3ஆம் நம்பர், அதுக்கப்புறம் 7, அதுக்கப்புறம் 0. சரியா? அப்போ இதை தாண்டி வந்துச்சுன்னா 5ஆம் நம்பர் திரும்ப வரும். சரிங்களா? அப்போ 705 அப்படிங்கிற நம்பர் வரும். அப்போ வந்து ஏ போர்டு அதே மாதிரி பி போர்டு சி போர்டில் நமக்கு முதல்ல சி போர்டில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்தாச்சு. சரியா? அது மாதிரி ஏதாவது வருதா அப்படின்னு பாருங்கள். சி போர்டு 5ஆம் நம்பருக்கான ஃபேவரட்டான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். சரியா? எனக்கு அது மாதிரி தான் காமிச்சது, அதனால கொடுக்குறோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து 7ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் 477 தான் கொடுத்தாங்க, 477. அப்போ அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க? 9ஆம் நம்பர் கொடுத்தாங்க அடுத்த ட்ராவில். சரியா? இப்போ 9ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க இந்த ட்ராவில். நேற்று வந்து பி போர்டு 9ஆம் நம்பர் தானே கொடுத்தாங்க 890ல். அப்போ 9ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ அதுக்கு கீழே வந்தால் நமக்கு 3ஆம் நம்பர் வரலாம், சின்ன நம்பர். அப்போ வந்து 35 ஏ போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து 3ஆம் நம்பர், சி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அப்போ நமக்கு 3ஆம் நம்பர் வந்து நம்ம பி போர்டில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அது பேட்டர்னில் மேட்ச் ஆயிருந்தது, அதனால் கொடுக்குறோம். சரி, அடுத்து நமக்கு 4ஆம் நம்பர் 4 8 4 8 வரப்பெல்லாம் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா ரொம்ப சிம்பிள் 6ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி நமக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். அதாவது 635 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நமக்கு இதில் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கன்னா எப்பயுமே இது மாதிரி வந்து விழுந்துடும். அதுலேயும் வந்து நமக்கு இன்றைக்கி கொடுக்க போகிற ஆள் போர்டுலையும் ஒரு சில நம்பர்கள் இதில் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு எப்பயுமே இது இப்படி மேட்ச் ஆகுமானா மேட்ச் ஆகாது. அது எப்பயாச்சும் இருக்காது. இந்த மாதிரி பேட்டர்ன்லேயும் மேட்ச் ஆகும், அதே மாதிரி நம்ம கணக்குலேயும் மேட்ச் ஆகும். அப்படி வருதுப்போ நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பர் வருதாலேயே 3 6ங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரிஞ்சுது, அதனால தான் சொல்கிறேன். சரியா? இருந்தால் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு வந்து இன்னைக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு 640ன்னு கொடுத்தாங்க. அடுத்து வந்து 137, அதுக்கப்புறம் 890, அதுக்கப்புறம் வந்து நமக்கு நீங்கள் ட்ரா நம்பர் வந்து 39, சாரி 36ன்னு போட்டோம், 39வது ட்ரா நம்பர். சரியா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 640ங்கிறது ட்ரையல் நம்பரு, 137ங்கிறது போன வாரம் பாக்கியத்தார் அடித்தது 19ஆம் தேதி, போன மாதம் 19ஆம் தேதி. அதுக்கப்புறம் இப்போ தான் வருது. செகண்ட் வந்து நமக்கு 890 இன்றைக்கி அடித்தது, நேற்று அடித்தது பிடியோட 39வது ட்ரா. சரி, அப்படி இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு போன மாதத்தில் வந்து நமக்கு 3 3 ட்ரா தான் பாக்கியதாரம் வந்துச்சு, வேறு எந்த நம்பரும் வரல, 3 ட்ரா தான் வந்துச்சு. இப்போ அதில் வந்து 545ன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 699ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 137. இந்த பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு ரேண்டமாக சூஸ் பண்ணி தான் அடிப்பாங்களே தவிர மற்றபடி அடுத்த ட்ராவிலேருந்து ஒரு நம்பரை தூக்கிட்டு வந்து வைக்க மாட்டாங்க எப்பயுமே. அப்படி வைக்கவே விட மாட்டாங்க எப்பயுமே. பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் நாசுக்காக நீட்டாக அடிப்பாங்க. அப்படி நம்ம எதிர்பார்க்கிற நம்பர் கொடுத்துருவாங்க, ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். பாருங்கள், நீங்கள் நல்லா பாருங்கள், போன மாதம் 455 கொடுத்தாங்களா, அதுக்கப்புறம் 699 ரேண்டமாக தான் கொடுப்பாங்களே தவிர அப்படியே வந்து நமக்கு ஒவ்வொரு நம்பரும் ஒரே மாதிரி சிமிலாரிட்டியாக கொடுக்க வைக்கவும் மாட்டாங்க எப்பயுமே. அதனால் ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க.
அதில் வந்து இவங்க வந்து நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகும் சூப்பராக. ஆனால் இருந்தாலும் இவங்க ரேண்டமாக சூஸ் பண்ண நம்பர் மட்டும் தான் ஆடுவாங்களே தவிர மற்றபடி வேறு எந்த நம்பர் ஆட மாட்டாங்க. அதாவது போன இந்த பம்பரில் மாதிரி ரிப்பீட்டட் நம்பர் ஆடுறது, அதே மாதிரி இந்த காரோனியாவில் அந்த draw number, trial number, old result இப்படி ஆடுறது, இந்த மாதிரிலாம் ஆட மாட்டாங்க. என்ன கணக்கு வருதோ அது அப்படியே கொடுத்துருவாங்க, அப்படியே தான் வரும். நீங்கள் என்ன செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. பட் அதில் BHAGYATHARA வந்து கொஞ்சம் தனித்து நிற்பாங்க, அது நல்லாவே தெரியும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க ட்ரா நம்பரை கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கூட ஆட மாட்டாங்க. அதை நம்ம அது வரைக்கும் பார்த்துருக்கோம் நிறைய டைமில். அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சில கம்பெனிக்காரங்க ட்ரா நம்பரை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி ட்ரையல் நம்பர் மேட்ச் பண்ணுவாங்க, ஓல்டு ரிசல்ட்டை மேட்ச் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்படி BHAGYATHARA அப்படி பண்ணுவாங்கன்னா பண்ணுவாங்க, பண்ணியிருக்கிறாங்க. பட் பண்ணாமலாம் இல்லை. பட் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு பண்ணுவாங்களே தவிர எப்பயுமே அதே ரேண்டமாக பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க. சரி, அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், எனக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர் கொடுக்கலாமா? ஆமாம், எனக்கு 7ஆம் நம்பர் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு 7ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் பர்டிகுலராக வாய்ப்புகள் கிடைச்ச மாதிரி தெரிஞ்சுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக 3ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் எனக்கு ஆரம்பத்தில் 8ஆம் நம்பர் தான் கொஞ்சம் உறுதியாக வர மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் பார்க்கும்போது எனக்கு 3ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா 3ஆம் நம்பர் தான் இன்னும் 2 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிது. ஆனால் 8ஆம் நம்பர் யாருக்காச்சும் இருக்குதுன்னா நீங்கள் 8ஆம் நம்பர் வராது அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். வந்தால் எடுத்துக்கங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங்கில் இருந்தெல்லாம் எடுத்துட்டாங்க. சி போர்டில் மட்டும்தான் ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னு வைங்க, இல்லைன்னு சொல்லி 8ஆம் நம்பர் சி போர்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் தான் வந்துச்சு தவிர நீ சி போர்டில் பெண்டிங்கில் தான் நிற்கிது. பட் உங்கள் கணக்கில் இருந்து எடுங்க. எனக்கு அதோட 3ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி தெரிஞ்சுது, அதனால தான் கொடுக்குறேன். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது, அதனால கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து 2 போர்டு பெண்டிங்கில் தான் ஆல்மோஸ்ட் இன்னும் கிடக்கு, அதனால தான் சொல்கிறேன். சரியா கொடுக்குறேன். அதே மாதிரி நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா 9ஆம் நம்பரு இன்னும் 2 போர்டு கூட பெண்டிங்கில் இருக்குது. ஒரு 17 17ங்கிற 2 போர்டு கூட அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரி, வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம், வாய்ப்பு இருக்கும். எனக்கு அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுனால தான் அதையும் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பர். சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் இல்லைங்க எனக்கு வேறு மாதிரி தாங்க தெரியுது, எனக்கு வேறு மாதிரி நம்பர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் 8ஆம் நம்பர் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எந்த எடுத்துக்கோங்க. எனக்கு இது ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.